அதானியை கைது செய்வதற்கு அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. இதுல அதானி மட்டும் உள்ள போக மாட்டாரு, பிரதமர் மோடியும் உள்ள போக வேண்டும் என சுப்பிரமணிய சாமி பல்வேறு அடுக்கடுக்கான விஷயங்களை பேசியிருக்கிறார். அமெரிக்காவினுடைய அரசு இன்றைக்கு குற்றம் சாட்டி அதானி உட்பட அவர் குடும்பத்தில் இருக்கிறவங்க உட்பட மொத்தம் 7 பேரை கைது செய்வதற்கான புகார் வெறும் ஒரு மணி நேரத்தில் ஒட்டுமொத்தமாக 2 லட்சம் கோடியை அதானி இன்றைக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல இழந்திருக்கிறார். என்ன நடந்தது? அமெரிக்காவில் இவ்வளவு பெரிய ஊழல் புகார் வெடித்து வந்ததற்கு என்ன காரணம்? பிரதமர் மோடியினுடைய தலையில், இன்னும் சொல்ல போனால் ட்ரம்ப் கிட்ட பிரதமர் மோடி அவர்கள் போன் பண்ணி கெஞ்சக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது, அதானியை காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு பக்கம் மஹுவா மொய்த்ரா பேசியிருக்கிறார். அதானியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கூக்குரலிட்டிருக்கிறார். என்ன நடக்கிறது? அதானியை சிக்கியது எப்படி? அமெரிக்க போலீஸ் கைது செய்ய போகிறதா அதானியை? இந்த ஒட்டுமொத்த ஊழல் புகார் இந்தியாவை தாண்டி உலகம் முழுக்க பல நாடுகளில் அதானி எந்த அளவுக்கு சூறையாடி இருக்கிறார் என்கிற விஷயங்களை, அந்த குற்றச்சாட்டுகளை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கௌதம் அதானி அப்படிங்கிற பெயரை நீங்க மோடியினுடைய அரசியல் வரலாற்றோட சேர்த்து தான் பார்க்கணும். ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல வளர ஆரம்பிச்சாங்க. இவர் முதலமைச்சராக வளர்ந்தார், அவர் தொழிலதிபராக வளர்ந்தார் அப்படிங்கிறது குஜராத் காலத்துல இருந்தே சொல்லுவாங்க. இப்ப அப்படிப்பட்ட அதானி அந்த ப்ராஜெக்டை எடுத்து நாங்க செய்ய போறோம் அப்படின்னு போயிட்டு அங்க லஞ்சம் கொடுத்த வழக்கில் இன்றைக்கு அவரின் மீது அமெரிக்காவினுடைய நீதிமன்றம், ஈஸ்டர்ன் நியூயார்க்ல இருக்கக்கூடிய நீதிமன்றம் இன்றைக்கு அவங்க மேல வழக்கு பதிவு செய்து கைது செய்வதற்கான கைது ஆணை, இந்த அரெஸ்ட் வாரண்ட்டை பிறப்பித்திருக்கிறது. இது சர்வதேச செய்தியாக நேற்று இரவிலிருந்து மாறி இருக்கிறது. இந்த அரெஸ்ட் வாரண்ட் குறித்து இந்திய மீடியாக்கள் பெருசா வாயை திறக்கல. நம்ம த ஹிந்துல ரிப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கலாம். த ஹிந்துல ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, US court issues arrest warrant for Gautam Adani report அப்படின்னு ஏபிசி நியூஸ் ஆஸ்திரேலியன் பிராட்காஸ்டிங் கார்பரேஷனை கோட் பண்ணி அவங்க அந்த நியூஸை பிரேக் பண்ணுறாங்க. அதுக்கு முன்பாக யார் யாரெல்லாம் அதை சொல்லியிருந்தா அப்படின்னா, ஏபிசி கார்பரேஷன், ஏபிசி ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய செய்தி நிறுவனம் ஒன்று, ரெண்டாவது பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட். இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அரெஸ்ட் வாரண்ட்டுங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. மற்றவங்கெல்லாம் குற்றச்சாட்டு, ஊழல் புகார் இந்த ரேஞ்சுக்கு தான் வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்து உடைச்ச பிறகு இப்போ ஒவ்வொரு தலைவர்களும் வெளியில வந்து பேச தொடங்கி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக என்ன புகார்னு பார்த்துடலாம். இதில் ஆக்சுவல் ஹைலைட் என்ன அப்படின்னா, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஜெயிக்கிறாரு. அவர் ஜெயிச்ச அன்னைக்கு அதானி ஒரு ட்வீட் போடுறாரு. இந்த ட்வீட்டுக்கு பிறகுதான் இப்போ இதை ஒட்டுமொத்தமாக மாட்டியிருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. கௌதம் அதானியுடைய ட்வீட்டை நம்ம பார்க்கலாம். நவம்பர் 13 ட்ரம்ப் வெற்றி பெற்ற அன்னைக்கு அவர் ஒரு ட்வீட் போடுறாரு. Congratulations to real Donald Trump. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான பார்ட்னர்ஷிப், அந்த பயணம்ங்கிறது இப்போ இன்னும் ஆழமாயிருக்கு நீங்கள் ஜெயிச்ச பிறகு. அதானி குரூப் இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே உலக லெவலில் நாங்கள் ரொம்ப புகழ்பெற்ற, ரொம்ப சக்தி வாய்ந்த பலம் பொருந்திய நிறுவனமாக நாங்கள் இருக்கோம். அப்படி குளோபல் எக்ஸ்பர்டைஸ் நாங்கள் இருக்கிற நாங்கள் அமெரிக்காவினுடைய எனர்ஜி செக்யூரிட்டி, உங்களுடைய ஆற்றல் வளம் இருக்கு இல்லையா, நம்ம பவர், இதனுடைய இதில் 10 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம். அங்கே நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை கொண்டு வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறோம், 15,000 பேருக்கு வேலை கொடுக்குறோம் அப்படின்னு. அங்கே பாருங்க, அந்த படத்தை பாருங்களேன், அமெரிக்க கொடி ஒரு பக்கம், இந்திய கொடி ஒரு பக்கம், நடுவில் ஃப்ளைட்டு போதான், அங்கே இந்த பக்கம் எல்லாம் இது பண்ணுறாங்க. ஒரு மிகப்பெரிய சொர்க்கபுரி தீவா வரையக்கூடிய ஒரு படத்தை அவர் போட்டுட்டு இந்தியன் கொடி அமெரிக்க கொடி ரெண்டும் கை கொடுத்துக்கிற மாதிரி ஒரு ஸ்மைலியவும் போட்டிருக்கிறார். இந்த ட்வீட்டு 13ஆம் தேதி வருது. அடுத்த 8வது நாள் அதிகாரிகள் வரைக்கும் எப்படி லஞ்சம் கொடுத்தாங்கிறத அவங்க மேல குற்றச்சாட்டு ஆதாரங்களோட தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் இப்போ அதானியை கைது செய்வதற்கான வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட செய்தி என்பது வந்து சேர்ந்திருக்கிறது. என்னதாங்க நடக்குது அப்படின்னா, இப்போ இதனுடைய டீடைல்டு நுவான்சஸ்குள்ள நம்ம போகலாம். டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நீதித்துறை. அவங்க குறிப்பிடுறாங்க, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழக்கு அவங்கக்கிட்ட தான் போயிருக்கு. யார் யார் போட்டிருக்கா அப்படின்னா யூஎஸோட செக்யூரிட்டி அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன். அதாவது இப்போ அந்நிய நாடுகள்லேருந்து முதலீடு வருது இல்லையா, இதெல்லாம் ப்ராப்பராக இருக்கா, கள்ளப்பணமா, திருட்டு பணமா, இல்லை உண்மையில இந்த கம்பெனி டுபாகூர் கம்பெனி கொண்டு வந்து போட்டு இங்கேருந்து ப்ராஜெக்ட் எடுக்கிறேன்னு அந்த ஃபண்டை வாங்கிட்டு ஓடி போயிடுவாங்களா, உலகம் முழுக்க இவங்க சரியான ஆளா, அப்படிலாம் செக் பண்ணுறதுக்கு. இப்போ இங்கே நமக்கு ஸ்டாக் மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டுக்கெல்லாம் செபி போன்ற அமைப்புகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அங்கே இன்வெஸ்டர்ஸ் சார்ந்த விஷயங்களை கண்காணிக்கிறதுக்கு தான் செக்யூரிட்டிஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் அப்படிங்கிற கமிஷன் இருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, போய் இப்போ குற்றம் சாட்டி கிரிமினல் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள், சிவில் சூட்டும் போடப்பட்டிருக்கிறது. லாபம் மட்டும் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 17,000 கோடி அவங்களுக்கு அதானியினுடைய நிறுவனத்துக்கு லாபம் கிடைப்பதற்கான ஒரு ப்ராஜெக்டாக இது பார்க்கப்படுகிறது. எவ்வளவு லஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 265 மில்லியன் US dollar, அதாவது இந்திய மதிப்பில் 2250 கோடி ரூபாய் லஞ்சமாக கொடுத்திருக்கிறார்கள். இது எப்படி லஞ்சம் போகுது அப்படிங்கிறதையும் அவங்க விலாவாரியாக விளக்கியிருக்காங்க. எங்க இருந்து யார் மூலியமா எப்படி பணம் போயிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் விளக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 7 அதானி இல்லாம 7 பேர். முதல்ல கௌதம் அதானி, ரெண்டாவது சாகர் அதானி. சாகர் அதானி யார் அப்படின்னா அதானியினுடைய கிரீன் எனர்ஜி அப்படிங்கிற அந்த பவர் இருக்கு இல்லையா, அதானியினுடைய கரண்ட் உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடிய நிறுவனம், இதுல அவர் தலைமை பொறுப்புல இருக்காரு. அதானியினுடைய தம்பி ராஜேஷ் அதானியினுடைய மகனாக அவர் இருக்கிறார். அதானுடைய தம்பி பையன் தான் அங்க யூஎஸ்ல இருந்து இந்த கம்பெனியினுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் டீல் பண்ணி பணத்தை வாங்கி கொடுத்தது அவருடைய தம்பி பையன், அவருடைய நெஃப்யூ சாகர் அதானி. இது போக ஜெயின்னு சொல்லிட்டு ஒருவர் அதில் இன்வால்வ் ஆகிறார். இவர் A3ஆக, நம்ம இதுபடி A1 A2 A3 அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். A3ஆக அந்த ஜெயின் வராரு. இவங்க 3 பேருக்கும் செக்யூரிட்டி ஃப்ராட், அதாவது ஒரு நிறுவனமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராடு பண்ணி உள்ள முதலீடுகள் அப்படிங்கிற வகையில் நடந்திருக்காங்க. இன்னொன்று செக்யூரிட்டிஸ் ஃப்ராடு கான்ஸ்பிரசி, அதுக்கான திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இது ரெண்டாவது வழக்கு. மூணாவது ஒயர்டு ஃப்ராடு கான்ஸ்பிரசி, அதாவது அடுத்தடுத்த கட்டங்களில் ஒரு சங்கிலி தொடராக இவங்க ஒரு விஷயத்தை அரசு நிறுவனங்களுக்குள்ள நீங்கள் பேரம் பேசி லஞ்சத்தை உட்படுத்தி உட்புகுத்திருக்கீங்க அப்படிங்கிற அந்த அட்டெம்ப்ட்னு 3 வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. மற்ற 5 பேர் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரின் கரப்ட் ப்ராக்டிசஸ் ஆக்ட், வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய பணத்தில் திருட்டுத்தனமான முதலீடுகளை உள்ளே கொண்டு வந்து அதில் ஏமாத்துறது அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்பு தடை சட்டம் ஆன்டி பிரைபரி அதனுடைய அடிப்படையில் போட்டிருக்காங்க. 4 பேர் மேலே கூடுதலாக நீதி, அதாவது சட்டத்துறை நீதித்துறையினுடைய விஷயங்களுக்குள்ள தடை செய்தது அல்லது சட்டவிரோதமான செயல்களை செய்தது அப்படிங்கிற மாதிரி conspiring to obstruct justice அப்படிங்கிற அந்த பிரிவுகளிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ மற்றவர்கள் பெயர்லாம் பார்த்தா ஒன்று கௌதம் அதானி, சாகர் அதானி, ஜெயின், அதே போல ரஞ்சித் குப்தா, ரூபேஷ் அகர்வால் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற 2 பேர். இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாக அசியூர் பவர் குளோபல்ங்கிற நிறுவனத்தில் சிஇஓவா ரஞ்சித் குப்தாவும் அதே போல சீஃப் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அண்ட் கமர்ஷியல் ஆஃபீஸராக ரூபேஷ் அகர்வாலும் இருந்திருக்கிறார்கள். ஸோ மொத்தம் 5 பேர் ஆச்சா. ஆறாவதா ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிரில் கேபனிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர். இந்த சிரில் கேபனிஸ் அப்படிங்கிறவர் அசியூர் பவரனுடைய டைரக்டராக இருந்தவர். அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலையில, அதாவது கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து பாஸ் பண்றதுல ஈடுபட்டிருக்கிறார், பேரம் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதுல பிடிச்சிருக்கிறாங்க. இந்த சிரில் கேபனிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா CDPQ அப்படின்னு ஒரு நிறுவனம், அதனுடைய இது வந்து கெய்சே டி போர்ட் எட் பிளேஸ்மெண்டோ டியூ கியூபெக் அப்படிங்கிறது அந்த நிறுவனத்தினுடைய பெயர். இதனுடைய டைரக்டராக இருந்து அவர் வேலை பார்த்துருக்கார் அப்படிங்கிறாங்க. இவர் ஒருத்தவர் மட்டும்தான், அந்த கேபனஸ் அப்படிங்கிறவர் மட்டும்தான் அவருக்கு இந்தியர் கிடையாது. மீதி எல்லாமே இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர்கள், இந்தியாவினுடைய சிட்டிசன்ஷிப் குடியுரிமை கொண்டவர்கள். இந்த சிரில் கேபனஸ் மட்டும் அவருக்கு பிரெஞ்சு சிட்டிசன்ஷிப்பும் இருக்கு, அதே போல் ஆஸ்திரேலியன் சிட்டிசன்ஷிப்பும் இருக்கு. ஆனால் இப்போ அவர் சிங்கப்பூரில் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்றாங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நெட்வொர்க்காக போய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு எங்களுக்கு இந்த ப்ராஜெக்டை கொடுங்க, இதுக்கு நாங்கள் இத்தனை கோடி ரூபாய் உங்களுக்கு பாஸ் ஆன் பண்ணுறோம். டைரக்டாக நாங்கள் பாஸ் ஆன் பண்ணுவதற்கு பதிலாக எப்படி பாஸ் ஆன் பண்ணுறது அப்படின்னா, இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு நிறுவனம் நீங்கள் பெட்டிங் கட்டுறீங்க, ஒரு கான்ட்ராக்ட் விடுறாங்கன்னா எல்லாரும் கோட் பண்ணுவாங்க இல்லையா, குறைஞ்ச விலைக்கு கோட் பண்ணுறது, அதில் ஃபீஸபிளாக யார் இருக்காங்கிற இந்த விஷயங்கள் தானே வரும். அப்படி கோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதில் போய் அப்ளை பண்ணுறதுக்கே உங்களுக்கு பல விதமான கைட்லைன்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. உங்கள் கம்பெனியுடைய ஷேர்ஸு அது கிளியராக இருக்கணும், மற்ற நாடுகளில் நீங்கள் பிளாக் லிஸ்ட் பண்ணப்படாமல் இருக்கணும், வெளிநாடுகளில் எங்கனே தெரியாமல் இந்த டாக்ஸ் ஹேவன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து கள்ளத்தனமாக உங்களுக்கு பணம் வரக்கூடாது, உங்களுடைய பாண்ட்ஸ் அப்படிங்கிறது சர்வதேச அளவில் இன்டர்நேஷ்னல் நிறுவனங்கள் நம்பி வாங்கக்கூடியதாக இருக்கணும். இப்படி பல கைட்லைன்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதானி நிறுவனம் இதில் அடிப்படையிலே ஒரு நிறுவனமாக இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இப்போ கிளப்புறாங்க. என்ன அப்படின்னா, அதானி கிரீன்ஸ் அப்படிங்கிற பாண்ட்ஸை வெளிநாட்டு கம்பெனிகளில் பேசி அவங்களுக்கு பணத்தை கொடுத்து நீங்கள் இதை வாங்குங்க, அதாவது உனக்கு காசும் நாங்களே கொடுக்குறோம், உன் பிராண்டு பேரில் நீ எங்கள்த வாங்கின அப்படின்னா எங்களது பெரிய கம்பெனி இன்டர்நேஷ்னல் யூஎஸ்ல இருக்கிறவங்களே அதானி கிரீன் பாண்டை நம்பி வாங்குறாங்க பாரு அப்படின்னுட்டு எங்கள் மேலே நம்பிக்கை வரும். அப்போ நாங்கள் எலிஜிபிள் ஆகிட்டு பெட்டு கட்டி கோட்டேஷன் கொடுத்து அந்த ப்ராஜெக்டை எடுத்துருவோம் அப்படிங்கிற சீட்டிங் வேலைகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத இப்போ வர முடியுது. கௌதம் அதானி, சாகர் அதானி இவங்க என்ன பண்றாங்க, அங்கே யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஆட்களை தூண்டி அதானி கிரீன் பாண்ட்ஸை நீங்கள் வாங்குங்க, உங்களுக்கு நாங்கள் பணம் தரோம், அதாவது நீங்கள் மொத்தமாக வாங்குறதுல நாங்கள் இவ்வளோ காசை கொடுத்துட்றோம் அப்படிங்கிற பாயிண்ட் அவங்க பேசுகிறாங்க. இதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் அங்கே பதிவு பண்ணுறான்னா அங்கே இருக்கக்கூடிய எஸ்இசி, நம்ம செபி மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எஸ்இசியினுடைய ஆக்டிங் டைரக்டராக இருக்கக்கூடிய சஞ்சய் வாத்வா அவர் வந்து இந்த குற்றச்சாட்டில் பதிவு பண்ணுகிறார். அப்போ டைரக்டாகவே கௌதம் அதானி அவருடைய பெயரை சொல்லி அவருடைய அண்ணன் மகன் சாகர் அதானி இதை பண்ணியிருக்காரு. இவங்க சில கோடு வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு பேசியிருக்கிறாங்க. அதாவது அதானியை குறிப்பதற்கு என்னென்னலாம் கோடு வேர்ட்ஸ் வச்சாங்க அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிடுறாங்க. The big man அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோடு வேர்டு வச்சிருக்கிறாங்க. அதே போல் இன்னொரு கோடு வேர்டும் அதானியை குறிப்பதற்காக இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னுட்டு கம்ப்ளீட்டாக அவங்க ஃபோனை ரெகுலராக ட்ராக் பண்ணி இப்போ பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. ஸோ அப்போ அப்படியான விஷயங்கள் இருக்கும்போது இதில் நேரடியாக இவங்க கனெக்ட் ஆகிறாங்க. இப்போ அந்த கம்பெனிக்காரன் வாங்கிட்டான் எல்லாம் பண்ணுறான்னா அவனுக்கு நீங்கள் எப்படி காசை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க அப்படின்னா இந்திய அரசு உள்ளே வருகிறது. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. மோடி கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, மோடி கவர்மெண்ட்டு, அது போக இங்கே சில மாநில அரசுகளில் இருந்த அரசு அதிகாரிகள், அங்கே மின்சாரத்துறையில் தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள், அதிகாரிகளாக பியூரோக்ராட்ஸாக இருந்தவர்கள், இப்போ எந்தெந்த மாநிலங்களில் எல்லாம் அதானி நிலக்கரி கொடுத்தாரோ அல்லது அங்கே போயிட்டு ஒரு பவர் டீலை சைன் பண்ணாரோ இவங்க எல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ உள்ள லிங்க் ஆகுறாங்க அப்படிங்கிறத நம்ம லிங்க் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படுது. குற்றச்சாட்டு அந்த 54 பக்க சார்ஜ் ஷீட்டில் ரொம்ப விரிவாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்கணும். இப்போ இது குறித்து the news மினிட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தன்யா ராஜேந்திரன் அவர்கள், அவங்க ஃபவுண்டரும் கூட, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அந்த இண்டிக்மெண்ட்லேருந்து எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் ஃபாரின் அஃபீஷியல், அதாவது யூஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் ஃபாரின் அஃபீஷியல், அவர் மே 2019 ஜூன் 2024 வரைக்கும் ஆந்திர பிரதேசனுடைய அரசாங்கத்தில் ஹை ரேங்கிங் கவர்மெண்ட் அஃபீஷியலாக பணியாற்றியவர் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு அவர் மேலேயும் வழக்குகள் பதிவு செய்யப்படுது. இதெல்லாம் அதிகாரிகள் அதிகாரிகள் சொன்னவங்க பேரெல்லாம் அடுத்தடுத்த சார்ஜ் ஷீட்ஸில், சப் சார்ஜ் ஷீட்ஸில் அவங்க பெயரை குறிப்பிட்டே குற்றம் சாட்டுவதற்கான வாய்ப்பு தயாராக இருக்கு. அப்போ மோடி அரசினுடைய அதிகாரிகள், பல மாநிலங்களில் இருந்த அரசுகளுடைய அதிகாரிகளும் இதில் சிக்கப் போகிறார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம கவனமாக பார்க்கணும். இது ரிலீஸ் ஆனதும் அதானி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு பாண்டை கொடுத்து வச்சிருந்தார் அவங்க கம்பெனி. ஏன்னா அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு டெபாசிட் அமௌண்ட் கட்டணும். அதுக்காக எவ்வளோ வச்சுருந்தாங்க அப்படின்னா சுமார் 600 மில்லியன் வரைக்கும் பாண்டை வந்து தயார் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அந்த கொடுத்த பாண்டை இப்போது திரும்ப பெற்றுக்கொள்வது, ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் அதில் பணம் கொடுத்து மாட்டிக்கிட்டீங்க, இனிமேல் நீங்கள் அந்த கான்ட்ராக்டை எடுக்க முடியாது. அப்போ பாண்டை ரிட்டர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு எவ்வளோன்னா $600 மில்லியன், அதாவது 5100 கோடி ரூபாய்க்கு அதானி கம்பெனியினுடைய பாண்ட் இருந்ததை ரிட்டர்ன் வாங்குவதற்கான வித்ட்ராயல் அவங்க வந்து இப்போ நகர்த்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நான் கொடுத்த காசு வரைக்கும் திரும்ப கொடுங்க, நான் மொத்தமாக எங்கள் ஊருக்கே போகிறேன் அப்படின்னு அதானி கம்பெனி இப்போ நினைக்கிறது. அதானி கிரீன் எனர்ஜி தான் இப்போ அந்த 5100 கோடி நீங்கள் முதல்ல கொடுங்க, அந்த 2250 கோடி நாங்கள் கொடுத்த லஞ்சம் எவனா வச்சுக்கங்க, ஆளை விடுங்கன்னு பார்த்தா இது ஒட்டுமொத்தமாக உலகத்தையே இன்றைக்கு உலுக்கி இருக்கிறது. ஏனென்றால் ஹிண்டன்பர்க் ஏற்கனவே வந்துச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி, இல்லைன்னாங்க. அடுத்த அறிக்கையை போட்டாங்க, இல்லைன்னாங்க. மதாபி புச் மேலே தூக்கி அறிக்கையை போட்டாங்க, இல்லைன்னாங்க. இப்போ இது மொத்தமாக அதானிக்கு இன்று காலை மட்டும் ஸ்டாக் மார்க்கெட் ஆரம்பிச்ச அடுத்த ஒரு மணி நேரத்தில் 2 லட்சம் கோடி ரூபாயை அவர் இழந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த சூழலில் தான் மஹுவா மைத்ரா அவர்கள் ஒரு அதிரடியான பதிவிட்டிருக்கிறார்கள். Good morning Miss Madhabi, no proof against Adani Buch. Good morning spineless compromised SEBI news. Here is SEC press release detailing your bro's dealing. உங்க பிரதர் என்னெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறதுக்கு அங்கே பாருங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்களே போட்டிருக்காங்க அப்படின்னு போட்டுட்டு US authority issues arrest warrant to Gautam Adani அப்படிங்கிறத அவங்க போடுறாங்க. என்டிடிவியோ டைம்ஸ் நவோ ஏன் நீங்கள் இதெல்லாம் இந்த நியூஸ் எல்லாம் கவர் பண்ண மாட்டீங்களா, மற்றவங்களும் எங்கே போனீங்க, அதாவது யார் என்ன பண்ணாலும் உள்ளுக்குள்ள மூக்க நுழைக்கக்கூடிய மற்ற மீடியாக்களும் எங்கே போனீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறார்கள். அதுக்கு அடுத்த ட்வீட்டு தான், silence from Bhakts and Adani, Bhakts and Adani waiting for Modiji to dial Donald Trump to help sort out. Modiji எவ்வளோ சீக்கிரமாக அநேகமாக இப்போ ட்ரம்ப்புக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அதானியை காப்பாற்றுங்கன்னு கேட்கறதுக்கு தான் இப்போ நம்ம காத்திருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு குறிப்பிட்றாங்க. டாக்டர் சுப்பிரமணியன் சாமி தான் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நகர்த்தி இருக்கிறார். அதானியினுடைய அந்த டீட்டெயில்ஸை போட்டுட்டு ப்ளூம்பெர்க் ஆர்டிகல் அவர் ஷேர் பண்ணிட்டு சொல்றாரு, time for Modi to take sannyas or be to be implicated. Modi அரசியல் என்பது இதோடு முடிவடைவதற்கான நேரம் வந்து விட்டது அப்படின்னு அவர் சொல்றாரு. சன்னியாசம்னா துறவரம், இனிமே எனக்கு பதவி வேண்டாம்னு துறந்துட்டு அதானிக்கு வந்த பிரச்சனை, மோடிக்கு வந்த பிரச்சனை, இதுல மோடி கவர்மெண்டே சம்மந்தப்பட்டிருக்கு, நேரடியாக மோடி அரசினுடைய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் தான் அதை செஞ்சிருக்கிறாங்கன்னும் போது இதை நீங்க எப்படி டீல் பண்ண போறீங்க அப்படிங்கிறதால மோடி இந்த குற்றச்சாட்டுக்காக பதவி விலகி அவரே சன்னியாசம் துறவரம் போயிடணும்னு அவரு time for Modi to take sannyas to be implicated அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே சுப்பிரமணிய சாமி இன்னொரு விஷயம் சொல்றாரு, இந்த வழக்கில் அதானி தொடர்பாக இன்றைக்கு வெளியாகி வெடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு இதோடு நிற்காது. இதில் நரேந்திர மோடி, இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடியும் கூட வழக்கு நடக்கும் பொழுது குற்றவாளியாக சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார் Subramanian Swamy. Modi's name is bound to be included after the charge procedure begins. இந்த வழக்கு இது தொடர்பான குற்றப்பத்திரிகை ஆவணங்கள் தாக்கல் செய்யப்படும் பொழுது மோடியும் குற்றவாளியாக பெயர் சேர்க்கப்படும் என அவர் ஒரு பெரிய விஷயத்தை உடைத்திருக்கிறார். ராகுல் காந்தி அவர்கள் ஒரு டீடைல்டு பிரஸ் மீட்டே கொடுத்திருக்கிறார். அதானியை உடனடியாக கைது செய்ய வேண்டும், இந்தியாவில் இருக்கிற வரை அதானி அவருடைய விஷயங்கள் அப்படிங்கிறது மோடி ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் அதானியை தொட முடியாது. அதன் காரணமாக நாங்கள் ரிப்பீட்டடாக சொல்ற மாதிரி அமெரிக்கன் லாவையும் அவர் மீறி இருக்கார், இந்தியன் லாவையும் மீறி இருக்கார். ஆனால் அவர் இங்கே ஜாலியாக சுற்றிட்டு இருக்கார் அப்படின்னா இதை நம்ம ஏற்றுக்க முடியாது. உடனடியாக மதாபி புச்சி இஷ்யூல இருந்து இது வரைக்கும் நாங்கள் சொல்றோம், பிரதமர் மோடி அவரை பாதுகாக்கிறார். அதானியினுடைய ஊழல் முறைகேடு என்பது மோடியினுடைய ஊழலாக அவருடைய பினாமிங்கிற இடத்துல வச்சு பார்க்கணும்னா கூட நம்ம பார்க்கலாங்கிற ஒரு இடம் கடந்த காலத்துல கெஜ்ரிவால் சொன்ன இடத்துக்கு இது வருகிறதோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு விட்டு அதானி உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், அவரை பாதுகாக்கிற மதாபி புச், செபியினுடைய டைரக்டர் மதாபி புச்சும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், உடனடியாக ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைப்பதற்கு எதிர்க்கட்சி தலைவராக நான் முயற்சிகளை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது சர்வதேச அளவில் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் அதானி கை வைக்காத ஏரியாவே கிடையாது, நாடே கிடையாது, போய் கான்ட்ராக்ட் வாங்காத நாடே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இன்றைக்கு சர்வதேச அரங்கில் எழுந்திருக்கிறது. ட்ரம்பினுடைய மாற்றம் இதை ரொம்ப சுமூகமாக்கிறோன்னு நினைச்சாங்க. 7 நாள்ல கார்பரேட்டுகள் வேறு விதமாக கவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு மகாராஷ்டிராவினுடைய எக்ஸிட் போல்ஸு பிஜேபி ஆட்சி மீண்டும் வரும்னு சொன்னாங்க. ஒருவேளை சில நேரங்களில் ஸ்டாக் மார்க்கெட்டை காப்பாற்றுறதுக்கு கூட அப்படி ஒரு எக்ஸிட் போல் கொடுப்பாங்க. ஆனால் அதிலிருந்து தப்பித்தவர்கள் அதை விட பெரிதாக இரவு ஒன்று வரும் என்று தெரியாமல் இருந்திருப்பார்களோ அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இது அடுத்த அடுத்த கட்டங்களுக்கு எப்படி நடக்கிறது, சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள், இப்போ ராகுல் போன்றவர்கள், மஹுவா மைத்ரா போன்றவர்கள் இது எப்படி நகர்த்துறாங்க, சர்வதேச அளவில் அந்த கைது வாரண்ட் என்பது அந்த வாண்டட் லிஸ்ட்டை போட்டுட்டு இன்டர்நேஷனல் லாக்குள்ளே வரும்போது எப்படி அது மாறப்போகிறது என்கிற விஷயங்களை எல்லாம் நம்ம அடுத்தடுத்த கட்டங்களில் விரிவாக பார்க்கலாம். அதனோட அப்டேட்ஸோட சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.